இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, அதாவது இந்த வேங்கை மரத்தில் தைலம் தயார் பண்ணேன். என்னென்ன மூலப்பொருள்கள் போட்டு நான் என்னென்ன செஞ்சேனோ அவ்வளவே நான் உங்களுக்கு ஏற்கனவே உள்ள வீடியோவில் காமிச்சேன். அதில் கடைசியாக பாருங்கள், இந்த வேங்கை மரத்தினுடைய பட்டையிலேருந்து உரித்த மாவாக்கி எடுத்த தைலத்தில் தயார் பண்ணி முடிச்சுட்டு வரும்போது பாருங்கள், அதாவது வேங்கை மரத்தில் வந்து வெட்டினா சாறு வந்து ரத்தம் மாதிரி வரும். இப்போ நம்ம ஆட்டு ரத்தம் வந்து சமைச்சோம்னா எப்படி கண்ணங்கரேன்னு வருதோ அதே மாதிரி இந்த வேங்கை மரத்தினுடைய சாறை பாருங்கள். கடைசியாக தைலம் தயார் பண்ணையில் இந்த மாதிரி ஆட்டினுடைய ரத்தம் எப்படி சமைச்சா வருமோ அதே மாதிரி சமைச்சு இந்த அடியில் வந்து அந்த என்னுடைய மண்டி தங்கிருச்சு. இதை எனக்கு கீழே போட மனசு வரல. சரி, இதை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு குதிங்கால் வலிக்கு இதோட கூடுதல் அடிஷ்னலாக ஒரு சில மூலிகைகள் சேர்த்து குதிங்கால் வலி தீர்றதுக்காக இந்த தைலத்தை நான் ரெடி பண்ணியிருக்கேன். யாருக்காவது குதிங்கால் வலி தீரணும் அப்படின்னா எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்க, ராத்திரிக்கெல்லாம் தூங்கவே விடாது, தேள் கொட்டின மாதிரி இருக்கேன். அந்த மாதிரி குதிங்கால் வலிக்கு எவ்வளவு முயற்சி பண்ணி யார் யார் ஃபெயில் ஆனாலையோ என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த தைலத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மிக மிக குறைந்த விலையில் தர்றேன். தடவி பாருங்கள். என்ன செய்யணும் நல்லா பாருங்கள். ஒரு சின்ன கிண்ணத்தில் இதை லேசாக சூடு பண்ணி எந்தெந்த இடம் குதிங்கால் வலி இருக்குதோ அந்த தைலத்தை லேசாக சூடு பண்ணுற இடத்துல வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ பொறுக்கிற அளவுக்கு வைக்கணுமோ பொறுத்துட்டு வச்சுட்டு அப்படியே அந்த தைலத்தை தடவி விட்ருங்க. தடவி விட்டுட்டு மறுநாள் காலையில் எப்பயும் போல் கழுவி விட்டுருங்க. உங்களுடைய குதிங்கால் வலி 100% தீர்றதுக்கு கண்டிப்பாக இது உதவும்னு சொல்லி விடைபெறேன். 4 பேருக்கு போய் சேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.